தமிழகத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடரானது நான்காவது நாளாக இன்று நடைபெற்று வருகிறது. இதில் நீர்வளத்துறை தொடர்பான விவாதங்கள் இன்று நடைபெற்று வருகின்றன. இதில் தங்கள் தொகுதிகளில் உள்ள குறைகளை அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டு அதற்கான பதிலை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் பண்ருட்டி தொகுதி எம்எல்ஏவுமான திரு velmurugan அவர்கள் பவானி தொகுதியின் கோரிக்கையை குறிப்பிட்டு காவிரி நீரின் உபரி நீரானது அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்கள் விவசாயம் செய்வதற்கு கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த பகுதி விவசாயிகளின் சார்பாக உங்கள் இல்லத்தில் சென்று மனு அளித்திருந்தேன். இந்த பகுதி மக்கள் விவசாயம் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த நீர்வளத்துறை அமைச்சர் DuraiMurugan, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று TAWA தலைவர் velmuruganஇன் கேள்விக்கு பதிலளிக்காமல் தவிர்த்தார். இதனால் கோபமடைந்த TAWA தலைவர் velmurugan, மக்கள் பிரச்சினை குறித்து அவையில் கேள்வி எழுப்பக்கூடாதா, அமைச்சரின் பதிலுக்கு என்ன அர்த்தம் என்று வாதி வாதிட்டார். இதனிடையே குறுக்கிட்ட நீர்வளத்துறை அமைச்சர் DuraiMurugan என்ன சொல்லுங்க என்று அதட்டினார். இதற்கு பதிலளித்த திரு velmurugan அவர்கள், இதெல்லாம் ரொம்ப மோசமானது, கேள்வியை கேட்கக்கூடாதா என்று வாதிட்டார். இதனை குறுக்கிட்ட சபாநாயகர் அப்பாவு, சட்டமன்ற velmurugan, நீங்கள் இப்போது அனுமதியின்றி பேசுவதுதான் மோசமானது. நீங்கள் கேட்ட கேள்வியும் சரிதான், அவர் சொன்ன பதிலும் சரிதான். தேவையற்ற வாதங்கள் வேண்டாம், உட்காருங்கள். இப்போது உங்களுக்கு பேச அனுமதி இல்லை, உங்கள் நேரத்தில் பேசவும் என்று கூறினார். அந்தியூர் ஏற்கனவே அந்தியூர் பவானி தொகுதிகளில் உள்ள பெரிய ஏரிகளில் வீணாக கடலில் கடக்கும் காவிரி உபரி நீரை கொண்டு ஏற்கனவே தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் இந்த பிரச்சனை குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த அந்தியூர் பவானி பிரச்சனை குறித்து ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நீர்வளத்துறை அமைச்சரிடம் மனு கொடுக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.